வரலாற்றில் தமிழ் திரையுலகத்தை பற்றி குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் அதில் நிச்சயமாக ஏபியம் நிறுவனத்தை பற்றி குறிப்பிடாமல் இருக்கவே முடியாது மெய்யப்ப செட்டியார் என்று அன்போடு அழைக்கப்படக்கூடிய இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவரை எல்லோரும் அப்பச்சி அப்பச்சி என்றுதான் செல்லமாக மரியாதையோடு தைரியமாக அழைப்பது உண்டு அவருடைய மறைவுக்கு பிறகு அந்த பொறுப்பை தன்னுடைய தொழிலை சுமந்து கொண்டு திரு சரவணன் அவர்கள் இந்த நிறுவனத்தை எப்படியெல்லாம் கட்டி காத்திருக்கிறார் என்பதைப் பற்றி அவரோடு நெருங்கி பழகி இருக்கக்கூடிய அண்ணன் முத்துராமனாக இருந்தாலும் சரி நம்முடைய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் சரி கலைஞ கலைஞானியாக இருந்தாலும் சரி நம்முடைய கவிஞர் வயதமுத்துவர்களாக இருந்தாலும் அவர்கள் பேசுகிற போது பல்வேறு செய்திகளை எல்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள் நம்முடைய சரவணன் அவர்கள் மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய பிஎஸ் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போது அந்த பள்ளிகளில் பேச்சு போட்டி நடைபெற்ற போது அந்த பேச்சு போட்டியில அவர் கலந்து கொண்டு முதன் முதலில் பரிசும் பெற்றிருக்கிறார் எதற்காக அந்த பரிசை பெற்றார் என்று சொன்னால் முதன்முதலில் முதலில் அவர் கலந்து கொண்டு பேச்சுப் போட்டியில பராசக்தி வசனத்தை பேசித்தான் அந்த பேச்சு போட்டியில வெற்றி பெற்று அந்த பரிசையும் பெற்றிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்த போது அப்பொழுது சென்னையில் அரசின் சார்பில் இரண்டாவது தமிழ் மாநாடு நடைபெற்றது அந்த உலக தமிழ் மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிற போது திரு மெய்யப்ப செட்டியார் அவர்கள் ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார் அந்த விருந்துக்கு தலைவர் அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பல்வேறு அமைச்சர் ஒரு மக்கள் எல்லாம் அந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள் அப்பொழுது பஞ்ச் அவர்கள் நம்முடைய சரவணன் அவர்களை தலைவர் கலைஞரிடத்தில் அப்பொழுதுதான் அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார் அதற்கு பிறகு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஹலோ மெட்ராஸ் என்கிற மாத இதழை அவர் பொறுப்பேற்று நடத்திய நேரத்தில் அந்த முதல் இதழை தலைவர் கலைஞர்கள் தான் தொடங்கி வைத்திருக்கிறார்கள் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏவிஎம் சுடுவியில் தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக் நடந்திருக்கிறது வேலைநிறுத்தம் நடந்திருக்கிறது அந்த வேலைநிறுத்தம் நடைபெற்ற போது தலைவர் கலைஞரவர்கள் தான் அதை முழுமையாக ஈடுபட்டு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூகமான முடிவை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள் அதேபோல் ஏபிஎம்முடைய பொன்விழா நடைபெற்ற போது தலைவர் அவர்கள் அந்த விழாவிலே பங்கேற்று பங்கேற்றது உரையாற்றியது மட்டுமல்ல நூற்றி தொண்ணூறு கேடயங்கள் மேடையில் நின்று கொண்டே அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கேடயங்கள் எல்லாம் கலைஞரவர்களே தன்னுடைய கரங்களால் வழங்கியிருக்கிறார்கள் ஏவியம் விம் சிட்டி அவருடைய நூற்றாண்டு விழா தொடக்கத்தில் இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம் அவருடைய திருவுருச்சிலை இருக்கிறது அந்த திருவுருச்சில தலைவர் கலைஞரவர்கள் தான் திறந்து வைத்திருக்கிறார்கள் இதற்காக நான் சொல்ல என்று சொன்னால் கலைஞருடைய குடும்பத்திற்கும் கலைஞருக்கும் ஏபிஎம்முக்கும் எந்த அளவுக்கு நெருக்கம் இருந்திருக்கிறது தொடர்பு இருந்திருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் உதாரணங்களாக இருக்கிறது என்பது அதற்காகத்தான் இதையெல்லாம் குறிப்பிட்டிருத்தோட வேற அல்ல நான் சென்னை மாநகரத்துடைய மேயராக இருந்தபோது கடற்கரை பகுதிகளே நடைப்பயிற்சிக்கு செல்வது உண்டு அப்பொழுது நம்முடைய சரவணவர்களும் அவருடைய நண்பர்களோடு அங்கே நடைப்பயிற்சிக்கு வருவார்கள் நான் அடிக்கடி அவரை சந்தித்து பேசுவது உண்டு சென்னையெல்லாம் எப்படி இருக்கிறது எப்படி அதை டெவலப் பண்ணணும் அப்படின்லாம் எனக்கு அறிவுரைகள்லாம் சொல்லியிருக்கிறார் சென்னையில் இருக்கக்கூடிய பாலங்கள் நான் மேயராக பொறுப்பேற்றத்தை ஒரு பத்து பாலங்களை கட்டியேன் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக இந்த பாலங்களுடைய திறப்பு விழாவின் நிகழ்ச்சிக்கு நான் நேரடியாக சென்று தந்தது இல்லை தபாலில் அனுப்பிச்சி வச்சுருவோம் ஆனால் அதை பார்த்துட்டு நிகழ்ச்சி தொடங்குவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்பே அந்த நிகழ்ச்சியில் வந்து முன்வரிசையில் அமர்ந்திருப்பார் நான் ஆச்சரியப்படுவது உண்டு நான் பல நேரங்களில் மேடைக்கு அழைப்பது உண்டு அவரை இல்லை இல்லை நான் இங்கே இருக்கிறேன் சென்னை நகர மக்களுக்கு இது முக்கியம் தான் நான் இதை முக்கியம் என்ற கருதி நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் நினைச்சி அடிக்கடி சொல்வார் அது மட்டும் இல்லை நான் மேயராக போது மாநகராட்சியில் படித்து கொண்டிருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களை எல்லாம் விமானத்தில் திருப்பதி வரை அழைத்துச் செல்வதற்காக ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது ஏர் இண்டியா மூலமாக அந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது அந்த நிகழ்ச்சிக்கு காரணமே நம்முடைய ஏவிஎம் வி அவர்கள் தான் அவரும் என்னோடு வந்தார்கள் விமானத்தை போய்க் கொண்டிருந்த நாங்கள் பேசிக் கொண்டிருந்தது இப்போது என்னுடைய பசுமையாக நினைவில் இருக்கிறது அப்போது தான் திருட்டு பேசிவிட்டு பரப்பரலாம் பேசப்பட்டு கொண்டிருந்தது அதை பற்றி நாங்கள் பேசி கொண்டுருந்தோம் அப்போ சொல்வார் அதெல்லாம் சாதாரணமாக போச்சு அதெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது நீங்கள் என்னதான் சட்டங்களை போட்டாலும் அதெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது கண்டு காணாமல் போகணும் முதல்லாம் கூத்து இருந்துச்சு நாடகம் வந்தது பிறகு கூத்து மறந்து போச்சு சினிமா வந்த பிறகு நாடகம் காணாமல் போச்சு அது மாதிரி ஒன்று ஒன்று அந்தந்த நேரத்துக்கு வருகிற போது அதற்கு தகுந்தால் போல் நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும் தவிர இதெல்லாம் பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடாதுன்னு சாதாரணமாக சொன்னார் நான் அதெல்லாம் இப்போ நினச்சி பார்க்குறேன் ஆக காலத்துக்கேற்ற மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பதில் அவர் ஆர்வம் காட்டினார் அந்த வகையில் எனக்கு அறிவுரைகளை எல்லாம் அறிவுரைகளெல்லாம் ஆலோசனை எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறார் ரெண்டாயிரத்தி ஆறில் அவருடைய அஞ்சல் தலையை தலைவர் கலைஞர்கள் தான் வெளியிட்டிருக்கிறார்கள் அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இதே ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஹெரிடேஜ் கார் அவருடைய கண்காட்சியை நாங்கள் வைத்திருக்கிறோம் நீங்கள் வர வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி அழைத்தார்கள் நான் உடனே வந்த நிகழ்ச்சிக்கு நானும் கமல் அவர்களும் வந்தோம் அப்போது ரொம்ப நேரம் அவருடன் நான் பேசிக்கொண்டு நான் நினைச்சு பார்க்குறேன் அது மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தூய்மை பணியாளரை ஒனைஸ் என்ற சிங்கப்பூர் ஒரு கம்பெனியை வரவழைத்து அந்த பணியை செய்வதற்காக ஈடுபட்ட போது அப்பொழுது நான் அவரோடு பேசி கொண்டிருந்த போது இதை திரையரங்கத்தில் எப்படியாவது பிரச்சாரம் செய்ய வேண்டும் மக்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று பேசி கொண்டிருந்த போது அவரே முன்னின்று யார் யார் அதை நடிக்க வேண்டும் என்று முடிவு செஞ்சு நடிகை மனோபரமாவையும் அதேபோல் தாடி பாலாஜியையும் அழைத்து அந்த காட்சியை அவரே எடுத்து எல்லா திரையரங்கத்தையும் போட்டுக்காட்டி அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வந்திருக்கிறார்கள் குப்பை மக்காத குப்பை என்பதை விழிப்புணர்வோடு மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அந்த பணியை நிறைவேற்றி தந்ததாக நினைச்சு பார்க்குறேன் இந்த நேரத்தில் நான் நான் நினச்சி பார்க்கறேன் நீங்கள் அந்த புகைப்படத்தை பார்க்கலாம் அந்த படத்தை பார்க்கலாம் கைகட்டி நிற்கிற இந்த காட்சி எல்லாரும் கை கட்டுறோம் ஆனால் அவர் கை கட்டி நிற்பது தான் இன்றைக்கு ஃபேமஸாக நடந்துகிட்டு இருக்கு அது இன்னைக்கு நினச்சி பார்க்குறோம் பயத்தின் காரணமாக அன்பின் காரணமாக பாசத்தின் காரணமாக அதை கைகட்டி பார்ப்பது இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் கைகட்டுகிறார் சொன்னால் எல்லாம் அவர் பாசத்தோடு நம்மை கட்டி போட்டு வைத்திருக்கவர்களுக்குத்தான் அவர் கை கட்டி இருக்கிறார் என்பது காட்டிக்கொண்டிருக்கிறார் ஆகவே அவருடைய புகழ் வாழ்க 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 என்று சொல்லி முடிக்கிறேன் வணக்கம்